கிராமத்தில் ஏழை ஒருவன் வாழ்ந்து வந்தான் அவன் தினமும் தண்ணீர் தண்ணீர் எடுத்து எடுத்து வருவான் வர அவன் இரண்டு பானைகளை வைத்திருந்தான் இரண்டு பானைகளில் ஒன்று சிறிய ஓட்டை இருந்தது அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும் பொழுது பானையில் பாதி அளவு நீரே இருக்கும் குறை இல்லாத பானை குறையுள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் அதன் குறையை கிண்டலும் கேலியும் செய்து கொண்டே இருக்கும் இப்படி இரண்டு வருடங்கள் ஆனது கேலியை பொறுக்க முடியாத பானை அதை எஜமானனை பார்த்து ஐயா என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன் என் குறையை நீங்கள் சரி செய்யுங்களேன் என்றது ஆனையே நாம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகள் வரிசையை கவனித்தாயா என்று அதன் எஜமானன் கேட்டான் உன்னிடமிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு முன்பே தெரியும் அதனால் வழி நடுவில் பூச்செடி விதைகளை விதைத்தேன் அவை நீ தினமும் தண்ணீரில் சிந்திய இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றன அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்கரிக்கின்றேன் இறைவனுக்கு பூஜை செய்கின்றேன் மீதமுள்ள பூக்களை விட்டு பணம் சம்பாதிக்கிறேன் என்று கூறினான் இதை கேட்ட பானே அதன் வருத்தத்தை நிறுத்திவிட்டது அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்ய தொடங்கியது மற்றவர்கள் பேசுவதை நினைத்துக் கொண்டிருந்தால் நான் நிம்மதியாக வாழ முடியாது